மாணவர்களே, புரட்சிகர சோசியல் கட்சியினுடைய வெகுஜன அமைப்பான முற்போக்கு மாணவர் அமைப்பு கடலூரிலே முதல் எழுச்சிமிகு மாநாடு நடைபெறுகிறது. இந்த மாநாட்டிலே பல்வேறு இடதுசாரி சிந்தனை உள்ள மாணவர்களாகிய நீங்களும், முற்போக்கு சிந்தனை உள்ள கொள்ள உள்ளம் கொண்ட மாணவர்களாகிய நீங்களும் இந்த மாநாட்டிலே பங்கு பெற்று தமிழகத்திலே ஒரு மாற்று சிந்தனை நோக்கி இந்த மாணவர் அமைப்பு களம் காண்டு கொண்டிருக்கிறது. இந்தியா முழுவதும் பறந்து விரிந்திருக்கக்கூடிய பிஎஸ்யூ என்று சொல்லக்கூடிய முற்போக்கு மாணவர் சங்க மாநாடு கடலூரிலே கடலூரிலே முதல் மாநில மாநாடு SRG டவர் மினி மகாலிலே நடைபெறுகிறது. இந்த மாநாட்டிலே அகில இந்திய பிஎஸ்சியினுடைய அகில இந்திய செயலாளர் நவ்பால் முகமது சபியுல்லா அவர்களும், புரட்சிகர சோசியல் கட்சியினுடைய தமிழ்நாடு மாநில செயலாளர் தோழர் ஜீவானந்தம் அவர்களும், தொழிற்சங்கத்தின் யூடியூசினுடைய தொழிற்சங்கத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் தோழர் சேக்கிழார் அவர்களும் மற்றும் இந்த கட்சியினுடைய ஆர்எஸ்பி புரட்சிகர சோசியல் கட்சியினுடைய செயற்குழு மாநில செயற்குழு உறுப்பினர்கள் தோழர் கலியமூர்த்தி, தோழர் ராஜேந்திரன், தோழர் புகழேந்தி, தோழர் எஸ்கே சம்பந்தம் உள்ளிட்ட தோழர்களும் இந்த மாநாட்டிலே பங்கு பெறுகிறார்கள். இந்த மாநாட்டிலே ஓர் அணியாக நின்று மாணவர்கள் உரிமைக்காக இந்த முதல் மாநாட்டிலே சபதம் ஏற்போம், ஒன்று கூடுவோம் கடலூரில் என்று இந்த நேரத்திலே சொல்லிக்கொண்டு இந்த மாநாட்டினுடைய புரட்சிகர இளைஞர் முன்னணி தமிழ்நாடு மாநில குழு சார்பாக நாங்கள் வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறோம். வெல்லட்டும் மாணவர் புரட்சி, ஓங்கட்டும் மாணவருடைய ஒற்றுமை. நன்றி, வணக்கம்.